எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டு முழு பதிவையும் பாருங்க. இன்று மே-27, 2024, கிழமை திங்கட்கிழமை, வைகாசி மாதம் 14ஆம் நாள். இன்றைய நாளுக்கான வழிபட வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி. நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் 1:30 முதல் 2:30 வரை, மாலை 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. குளிகை நேரம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. திதி சதுர்த்தி, பிறை தேய்பிறை. இன்று சுபமுகூர்த்த நாள் இல்லை. இன்று கீழ்நோக்கு நாள். இன்று முன்னாள் பிரதமர் நேருஜி நினைவு நாள். ராசி பலன்: மேஷம் பாராட்டு, ரிஷபம் பரிவு, மிதுனம் நன்மை, கடகம் யோகம், சிம்மம் வரவு, கன்னி நலம், துலாம் மேன்மை, விருச்சிகம் சிந்தனை, தனுசு கவனம், மகரம் பெருமை, கும்பம் திறமை, மீனம் பகை. மருத்துவக் குறிப்பு: ஆரஞ்சுப் பழம் தினந்தோறும் சாப்பிட்டு வர ஈரல் சம்பந்தமான வலி குணமாகும். இன்றைய நாளுக்கான பொன்மொழி: நேரத்தை பயன்படுத்துங்கள், அது உங்களை பெருமைப்படுத்தும்.